ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
நம்ம 2 நாளாக தொடர்ந்து பேசிய ஒரு சப்ஜெக்ட் அந்த யூபிஎஸ்சி சர்க்குலர், அது அரசாங்கத்தால் திரும்ப பெறப்பட்டது அப்படின்னு செய்திகள் சொல்லுது. திரும்ப பெற வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறதும் ரியலைஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. திரும்ப பெற்றது யூபிஎஸ்சி அந்த சர்க்குலரை திரும்ப பெற்றதுக்கு காரணம் வந்து Modi அரசு சமூக நீதியின் பால் கொண்டிருக்கக்கூடிய பற்றுறுதி அப்படின்னு அமைச்சர் ஒருவர் பேசுறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? அது திரும்ப பெற வேண்டிய சூழல் ஏன் வந்ததுன்னு பாக்குறீங்க?
திரும்ப பெற வேண்டிய சூழல் வந்து கார்கே வந்து உடனடியாக கையில் ஆயுதத்தை எடுத்துட்டார். இது எஸ்சி எஸ்டி ஓபிசி ரிசர்வேஷனை இது அவர் எஸ்சி எஸ்டின்னு மட்டும் சொன்னார். பட் இவர் வந்து ராகுல் வந்து இன்க்ளூடட் ஓபிசி ஆல்சோ. பொதுவாக எல்லாருடைய சோஷியல் ரிசர்வேஷன்ஸ் எல்லாத்தையுமே இது வந்து பாதிக்குது அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் பண்ணது நல்ல நகைச்சுவை உணர்வு வந்து அந்த அமைச்சருக்கு இருக்கு. அதனாலதான் சொன்னார், சமூக நீதியை காப்பதற்காக Modi அரசு கொண்டிருக்கும் அக்கறையின் வெளிப்பாடு தான் இதை ரிசர்வ், இதை இது பண்ணது, வித்ட்ரா பண்ணதுன்னு. அப்ப சமூக நீதியில அக்கறை இருந்துச்சுன்னா முதல்ல எதுக்கு இதை கொண்டு வந்தாங்க? கொண்டு வரும்போது தெரியாதா இது எகென்ஸ்டா இருக்கு? இதுல சமூக நீதி மட்டும் இல்லைங்க, நிர்வாகத்திறனும் வந்து இதுல அடங்கியிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அதாவது ஒரு இதா வர்றதுக்கு, ஜாயின்ட் செக்ரட்டரி வர்றதுக்கு சர்வீஸ்ல ஜாயின் பண்ணி 18வது வருஷம் தான் ஒருத்தர் ஜாயின்ட் செக்ரட்டரி. அவருக்கு போஸ்டிங் வந்து 20 வருஷம் ஆகும்போது போஸ்டிங் போகும். அப்போ ஜாயின்ட் செக்ரட்டரி வர்றதுக்கு முன்னாடி 20 வருஷத்துல ஸ்டேட்லயோ சென்டர்லயோ அவர் பல துறைகள்ல வந்து வேலை பார்த்திருப்பார். அதனால வந்து இப்ப விமன்ஸ் வெல்ஃபேர்னு ஒன்று வச்சுக்கணும். ஒருத்தர் வந்து ஜேஎஸ்ஆ வந்து விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட்ல கொண்டு வர்றாங்கன்னா, இந்த விமன்ஸ் வெல்ஃபேர் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல உள்ளது மட்டும் இது கிடையாது, கண்டென்ட் கிடையாது. எஸ்சி எஸ்டி வெல்ஃபேர்ல வந்து விமனுக்குன்னு ஒரு தனி சாப்டர் இருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் வெல்ஃபேர்ல. ஏன்னா அங்க உள்ள விமனுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கு, ஓபிசிக்கு என்ன இருக்கு, மைனாரிட்டிஸ்க்கு என்ன இருக்கு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து உமன் ஆண்டர்பிரினர்ஸுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இது மாதிரி எல்லா இடத்துலயும் விமனுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது வந்து அரசுடைய பல துறைகள்ல விவாதிக்கப்படுது. இது வந்து அரசுல வந்து பல துறைகள்ல வேலை பார்த்தவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங் நடக்கும் போதெல்லாம் அதெல்லாம் தெரியும். ஏன்னா நாங்க அதை பத்தி படிக்கணும். அந்த டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங் போறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒருத்தர் இங்க கொண்டு வந்து அவருக்கு இதை பத்தி என்ன தெரியும்? அதனால நிர்வாக ரீதியாக இது ரொம்ப பாதிக்கும். அதை தவிர சோசியல் ஜஸ்டிஸ் இப்ப ரெண்டு விதத்திலுமே இது ரொம்ப மோசமான ஒரு திட்டம். இப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மன்மோகன் சிங் வரலையா, இது அலுவாலியா வரலையா, மான்டெக் சிங் அலுவாலியா வரலையா அப்படின்னு சொல்றாங்க.
ஹலோ இல்லையா?
நிஜம்தான், அவங்க செக்ரட்டரியா வந்தாங்க. செக்ரட்டரிக்கு வந்து ஒரு பேப்பர் வந்து போகும்போது, கொள்கை ரீதியான ஒரு பேப்பர் போகும்போது அண்டர் செக்ரட்டரி லெவல்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது. அதுல மேஜர் ஒர்க் பண்றது வந்து டெபுட்டி செக்ரட்டரி அல்லது டைரக்டர்.
அதை ஃபைனலைஸ் பண்றது வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி. அதாவது ஜாயின்ட் செக்ரட்டரி ஃபைனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ஒரு கமா அல்லது ஃபுல் ஸ்டாப் மாற்ற வேண்டி இருந்ததுன்னா செக்ரட்டரி எங்களை பார்த்து முறைப்பார், ஜாயின்ட் செக்ரட்டரி பார்த்து, you not done your job correctly. அப்ப செக்ரட்டரிக்கு வந்து அதுல எந்த விதமான வேலையும் இல்லை, பிரசன்ட் பண்ண வேண்டியது நிலைமை தான் இருக்கும். அந்த நிலைமைக்கு வேண்டிய ஆட்கள் வந்து அரசாங்கத்துல ஆழ்ந்த அனுபவம் உடையவங்களா இருக்கணும். அப்படி இல்லாம நீங்க வந்து அரையும் குறையுமா வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி இதெல்லாம் கொண்டு வந்தா, இன்னொன்னு இவங்க பண்றது எதுவுமேங்க முழுசா வந்து திட்டங்களை சொல்ல மாட்டாங்க. இப்ப இந்த சிஏஏ இருக்குல்ல, இந்த சிஏஏல வந்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு அந்த சட்டத்தை கொண்டு வர்ற வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. சட்டத்தை கொண்டு வந்தது எப்படி கொண்டு வந்தாங்க? 140 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மடமடன்னு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 2-3 விஷயம்
இல்ல, சாரி சார், குறுக்க வர்றதுக்கு மன்னிக்கணும், உங்க ஃப்ளோவை கெடுத்துட்டு உள்ள வர்றேன், தப்பு தான். இதுல சிஏஎல்ன்னு கடைசி விஷயத்த சொல்றீங்க சார். முதல் விஷயம் டிமானிட்டைசேஷனே அப்படித்தான். எதற்காகன்னு ஒவ்வொரு
டிமானிட்டைசேஷன் மினிஸ்ட்ரி கூட சொல்லல, மினிஸ்ட்ரி கூட சொல்லல, அவர் விருப்பம் போல பண்ணிட்டு போயிட்டார். இப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க, இவங்க வந்து இப்ப இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்றாங்கல்ல, இதுல ஏதாவது விவரம் சொல்லியிருக்காங்களா? ஒரு மாநில அரசாங்கத்துக்கு வந்து ஒரு தேர்தல் நடந்து மத்திய அரசாங்கத்துக்கு நடத்துற அதே நேரத்துல தேர்தல் நடந்துச்சு. அப்ப மாநில அரசாங்கத்துல வந்து சட்டமன்றம் வந்து சிரமற்றதாக போய்விட்டது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுவோம். சிரமற்றதா போய்விட்டதுன்னா சட்டமன்றத்தை கொஞ்ச நேரம் அதுக்கு ஆயுள் கொடுத்து மறுபடியும் சட்டமன்றம் வந்து சிரமமுள்ளதாக வருமானு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சட்டமன்றத்தை கலைக்கணும். கலைச்சு மறுபடியும் தேர்தல் வருது. 2 வருஷம் இருந்தாங்க, அடுத்து புதுசா தேர்தல் வந்து மறுபடியும் வந்தவங்களுக்கு 3 வருஷம் மட்டும் டைம் கொடுப்பீங்களா? பார்லிமெண்ட் இது வந்து கான்ஸ்டியூஷன் சொல்லுது அவங்களுக்கு 5 வருஷம் கொடுக்கணும்னு சொல்லி. அப்ப இதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு பண்றீங்க? அந்த மாற்று ஏற்பாடு பண்றது வந்து மாநிலங்களுடைய சட்டமன்றங்களுடைய இறையாண்மையை வந்து நீங்க காப்பாத்துறீங்களா? எதையும் பத்தி பேச மாட்டாங்க. கடைசி நேரத்துல இப்ப 240 பேர் இருந்தாங்க, 240 பேர் சஸ்பெண்ட் பண்ணலாம் போச்சு, அவ்வளவுதானே, நினைச்சோடி நடந்துக்கலாம். இந்த எதேச்ச அதிகார மனப்பான்மை இருக்கிறதுனாலதான் இதையும் கொண்டு வந்தாங்க. இப்பயும் வந்து அவங்களுடைய திட்டம் வந்து இதை வந்து வேண்டான்னு சொல்றது இல்ல. இப்போதைக்கு வேற வழி இல்லை. ஏன்னா 2 கட்சிகளுடைய சிராக் பாஸ்வானையும் சேர்த்து 3 கட்சிகளுடைய ஆதரவோட இந்த அரசு நிக்க முடியும். அதனால வந்து சரி இப்போதைக்கு நாங்க வந்து இதை வந்து கைவிடுறோங்க ஐடியால தான் இருக்காங்க. இவங்களுக்கு முழு பெரும்பான்மை கிடைச்சிருச்சுன்னா இந்த நாட்டை வந்து நாசகார வழிக்கு கொண்டு போயிருவாங்க. ஜனநாயகத்திலிருந்து எந்த அளவுக்கு தள்ளி போக முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளி போயிருவாங்க. இப்படிப்பட்ட நிலைமையிலேயே அவங்களுடைய எதேச்சதிகார மனப்பான்மை குறையல. இதுதான் நம்ம படிச்சுக்கிட வேண்டிய பாடம்.
படிச்சிருக்காங்க. அதான் இப்போ எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். புதிதாக கடந்த 2 நாட்களாக பார்க்காம இன்று வரக்கூடியவர்களுக்கு அது புரியாமல் போய்விடும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது. அதனால செய்தி வந்து மத்திய அமைச்சகங்கள்ல காலியாக இருக்கக்கூடிய உயர் பதவிகளுக்கு தனியார் துறை நிபுணர்களை நேரடியாக நியமிப்பது, அதற்காக ஒரு விளம்பரம் யூபிஎஸ்சி சார்பாக போட்டிருந்தாங்க. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு அந்த தேர்வாணையம் போட்டிருந்தது. அந்த விளம்பரத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு நேற்று மத்திய அரசு, ஒன்றிய அரசு சொல்லியிருக்குது, அறிவுறுத்தி இருக்குது. இதை தொடர்ந்து நேரடி நியமன முறை தொடர்பாக வெளியிடப்பட்ட அந்த விளம்பரத்தை யூபிஎஸ்சி ரத்து செய்திருக்கிறது. இது அரசாங்கத்தினுடைய அந்தர்பல்ட்டின்னு சொல்லலாம், அரசாங்கத்தினுடைய you turn அப்படின்னு சொல்லலாம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தோம். ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே அண்ட் காங்கிரஸ் கட்சி இவங்க எல்லாமே வந்து தொடர்ந்து தேர்தல்களில் இருந்து 2024 தேர்தல், அதுக்கு முந்தைய 5 மாநில சட்டப்பேரவை தேர்தலில் இருந்து காஸ்ட் சென்சஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை வலியுறுத்தி பேசிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்துக்களை ஒருங்கிணைப்பது அப்படிங்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டாவை உடைப்பு, அஜெண்டால அந்த திட்டத்துல உடைப்பை ஏற்படுத்துகின்ற வேலையை செய்தது. ஆனா ரிசல்ட் வந்து சட்டமன்ற தேர்தல்கள்ல கிடைக்கல. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில், மக்களவை தேர்தலில் அதற்கு ஓரளவுக்கு பலன் கிடைத்தது. இப்போ அந்த டெம்போ குறையாம மல்லிகார்ஜுன கார்கேயும் காங்கிரஸும் ராகுல் காந்தியும் இந்த பிரச்சனையையும் அரசமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல், இடஒதுக்கீட்டின் மீது தாக்குதல் அப்படின்னு இந்த லேட்டரல் என்ட்ரியை பத்தி நேரடி நியமன முறை அதையும் எதிர்த்து அவங்க குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. முக்கியமான விஷயம், என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானும் அதுல அதிருப்தி தெரிவிச்சாரு. இந்த எதிர்ப்புகளின் விளைவாக அரசு வந்து அந்த விளம்பரத்தை திரும்ப பெற்றுக்கொண்டது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியினுடைய முழு விவரமும். இந்த அட்டாக் ஆன் ரிசர்வேஷன் அப்படிங்கிறத தொடர்ந்து காங்கிரஸ் செய்து வந்து வருகின்ற பிரச்சாரம், இடஒதுக்கீட்டின் மீதான தாக்குதல் உங்களுடைய திட்டங்களும் சட்டங்களும் அப்படிங்கிறது வந்து ஒரு எஃபெக்டை உண்டாக்கி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமா, கண்டிப்பா உண்டாக்கியிருக்கு. அதாவது இவங்களுக்கு ஒரு temporary setback. I again say, இதெல்லாம் BJP க்கு ஒரு டெம்பரரி செட்பேக். ஏன்னா மற்ற கட்சிகளை மாதிரி இப்ப காங்கிரஸை பொறுத்த மட்டும் காங்கிரஸை பத்தி என்ன சொல்லுவோம், it is not a political party, it is a political system அப்படின்னு சொல்லுவோம் ஆரம்ப காலத்துல இருந்து.
சிஸ்டம்
ஏன்னா எக்ஸ்ட்ரீம் ரைட்ல இருந்து எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வரைக்கும் எல்லாருமே காங்கிரஸ்ல இருந்தாங்க. பிடிக்காம போனது சந்திரசேகர் மாதிரி யங் டர்க்ஸ் போயிருக்காங்க. கம்யூனிஸ்டுகளா பின்னாடி இந்திய சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்துட்டு பின்னாடி வந்து கம்யூனிஸ்டுகளா போனவங்க இருக்காங்க. ஆனா மற்றபடி நிறைய பேர் காங்கிரஸ்ல இருந்தவங்க, எல்லா விதமான குரூப்பும் இருந்தது. இப்ப காங்கிரஸ் கூட வந்து ப்ரோ DMK ப்ரோ ADMK ரெண்டு இருந்தது. ராஜீவ்காந்தி பீரியட்லையும் சரி, இவர் நரசிம்மராவ் பீரியட்லையும் சரி, அது மன்மோகன் சிங் பீரியட்லையும் சரி. அதனால கூட்டணியில இவர் இருக்கும் பொழுதே, கலைஞர் இருக்கும் போதே அறிவாலயத்துல போய் ரெய்டு நடத்துவாங்க. இப்படியெல்லாம் அங்க காரியங்கள் நடக்கும். ஆனால் BJP அப்படி கிடையாது. இதான் தெரிஞ்சுக்கணும். BJP வந்து RSS உடைய வழிகாட்டுதலின்படி தான் போகுது. RSSக்கு 100 வயசாயிடுச்சு. அவங்க அந்த காலத்திலிருந்து அவங்களுடைய சித்தாந்தத்திலிருந்து அவங்க பெறடலை. அவங்களுடைய சித்தாந்தப்படி இந்த நாட்டை ஒரே ஒரு குழுமம் தான் ஆள வேண்டும். அதை வெளிப்படையா பேசியிருக்காங்க. இந்த குழுமம் தான் ஆள வேண்டும் பேசியிருக்காங்க. அவங்க வந்து தேர் ஆன்டி ரிசர்வேஷனிஸ்ட். பல சமயங்கள் ரிசர்வேஷனுக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்காங்க. சில சமயங்களில் எலெக்ஷனுக்காக வேண்டி ஏதாவது பேசுவாங்க, அந்த பேச்சையை மறுதளிச்சு மறுபடியும் பேசுவாங்க, மக்களை குழப்ப பார்ப்பாங்க. ஆனா அவங்கள பொறுத்த மட்டும் தெளிவா இருக்காங்க. அதனால வந்து மறுபடியும் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைச்சதுன்னா இந்த ஏற்கனவே ரிசர்வேஷன் அந்த இவங்களோட பண்றதுல என்ன, சட்டத்துக்குள்ளிருந்து சட்டத்தின் ஓட்டைகள் மூலமாக சட்டத்தை முறியடிக்க வேண்டும், அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அதுதான் பண்றாங்க. இப்ப ரிசர்வேஷன் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கா, நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணிருங்க, அவுட் சோர்ஸ் பண்றதுல ரிசர்வேஷனே இல்லாம வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டாங்க. பப்ளிக் செக்டர்லையும் சரி, பிரைவேட் இதுல கவர்மெண்ட்லையும் சரி நிறைய பண்ணிட்டாங்க. அடுத்து பப்ளிக் செக்டர் வந்து வித்துருங்க, இந்த ரிசர்வேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. பப்ளிக் செக்டரை விற்க வேண்டிய தேவை கிடையவே கிடையாது. அதுல அரசியல் குறுக்கீடுகள் இல்லாமல் இருந்தால், அதிகார குறுக்கீடுகள் இல்லாமல் இருந்தால் நம்முடைய பப்ளிக் செக்டர்ல பல யூனிட் வந்து ரொம்ப லாபகரமா நடத்த முடியும், சந்தேகமே இல்லாம. பிஎஸ்என்எல் பாருங்க, பிஎஸ்என்எல்ல குத்துயிரும் கொலையுரும் ஆக்குனதுல எல்லா அரசியல்வாதிகளுக்கும் எல்லா அரசியல் குழுமங்களுக்கும் பங்குண்டு. இன்னைக்கு இருக்கவங்க மட்டும் இல்ல, காங்கிரஸும் சேர்ந்துதான் அந்த கொடுமையை செஞ்சாங்க. அப்போ அவங்களுக்கு பிஎஸ்என்எலுக்கு வந்து 4G கிடையாது, 5G கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. பிஎஸ்என்எல் இருந்ததுனாலதான் இன்னைக்கு நம்முடைய டெலிபோன் கட்டணங்கள் இவ்வளவு குறைவாக இருக்கின்றன. ஆனா அதை வந்து கெடுப்பாங்க. காங்கிரஸ் வந்து பயந்துகிட்டே செஞ்சாலும் இவங்க தைரியமா செய்வாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஏன்னா காங்கிரஸ் ஏன் பயந்துகிட்டு செஞ்சாங்கன்னா, காங்கிரஸுக்கு உள்ளேயே உள்ள இடதுசாரிகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இவங்களுக்கு அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் உடைய நல்ல போக்கு, ஒரு ஆரோக்கியமான போக்கு நான் எதை பாக்குறேன்னா, இடதுசாரிகளுடைய கை ஓங்கிருச்சு. இன்னைக்கு வந்து சோசியல் வெல்ஃபேர் பத்தி பேசணும், இது முக்கியம், ஜனங்கள்கிட்ட நம்ம போகணும், ஜனங்கள்கிட்ட இருந்து தனிமைப்படக்கூடாது, எல்லோருக்குமானதாக ஜனநாயகம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ராகுல் காந்தியும் கார்கேயும் இன்னைக்கு வந்து முன்னணியில் நிற்கிறாங்க. இதனால் இன்னைக்கும் காங்கிரஸ்ல வலதுசாரிகள் இருக்காங்க, கொஞ்சம் சத்தம் போடாம அடக்கி வாசிக்கிறாங்க. கடைசி நேரத்துல என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க அல்லது வெளியில போயிடுவாங்க. இதுதான் பண்ணுவாங்க. வெளியில போற வரைக்கும் நல்லது. அரசியல் பார்வைகள் கூர்மைப்படுத்தப்படட்டும். ஆனா BJP பத்தி எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும். இதுதான் உண்மை.
இல்ல, விளம்பரத்தை திரும்ப பெற்றது சமூக நீதியின்பால் Modi அரசுக்கு இருக்கக்கூடிய அக்கறை அப்படின்னு சொன்னா, விளம்பரத்தை போட்டது எந்த தன்மையில, அரசினுடைய எந்த தன்மையை அது வெளிப்படுத்துது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்கு. பட் அந்த டெம்போ, தேர்தலுக்கு முன்னால பிரச்சாரம் செய்த அதே டெம்போவை இன்னும் காங்கிரஸ் கொண்டு போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு புதிய வளர்ச்சி தானா சார் காங்கிரஸ் சைட்ல?
ஆமா, கொண்டு போகணுங்கிறது மட்டும் இல்ல, அவங்களுடைய மாநில தலைமை பொறுப்புகள் எல்லாம் அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவங்களை கொண்டு வரணும். எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க. காங்கிரஸ் வந்து இப்படி வந்து நம்முடைய நன்மைக்காக, பொதுஜன நன்மைக்காகன்னு சொல்லி உறுதி எடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சா அந்த இளைஞர்கள் வந்து காங்கிரஸ்ல ஏற்கனவே உள்ள இளைஞர்கள் தலைமை பொறுப்பெடுத்தா உயிரை கொடுத்து வேலை வைப்பாங்க, சந்தேகமே இல்லாம.
அதற்கு பிறகு இன்றைக்கு Tamilnadu ல இன்வெஸ்டர்ஸ் மாநாடு ஒன்றும் நடக்குது சார். இன்றைக்கு தொழில் முதலீட்டு மாநாடு 51,000 கோடி திட்டங்களுக்கு, அந்த அந்த 51,000 கோடி மதிப்புள்ள திட்டங்களுக்கு முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டுகிறார் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி. விளம்பரமாகவும் Tamilnadu அரசு அதை நாளிதழ்களில் போட்டிருக்கிறாங்க. இந்த தொழில்துறைக்காக மாநாடு நடத்துற, தொழில் முதலீட்டு மாநாடு நடத்துறது, அதுக்கு அதுல புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு ஒரு பட்டியல் வருவது, அதற்கு பிறகு வந்துதா வரலையாங்கிறத சொல்றது இல்லை அப்படின்னு எல்லாம் எதிர்கட்சிகள் வந்து Tamilnadu ல பேசிட்டு இருந்தாங்க. அப்போது நடத்திய முதலீட்டாளர்கள் மாநாட்டுல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அவ்வளவுன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எவ்வளவு தூரம் வந்தது, வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு எதுவுமே நடக்காத மாதிரியும் மாநாடுகளும் மாநாடுகளை தொடர்ந்து நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் வெற்று விளம்பரங்கள் மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க பலர். ஆனா இன்றைக்கு வந்து அதை ஒட்டி அதை தொடர்ந்து இந்த திட்டங்கள் தொடங்கி வைப்பு அப்படிங்கிறதையும் அரசு வந்து விளம்பரப்படுத்தி இருக்குது. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க sir?
This is very welcome. இது ஒரு ரெஸ்பான்சிவ் கவர்மெண்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம்னு சொன்னாங்க.
ரெஸ்பான்சிவ்.
அடுத்து என்னாச்சுன்னு தெரியலங்கிறதுனால தான் வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. திமுக வெள்ளை அறிக்கை கேட்டது. இப்ப திமுக புரிந்துணர்வு போடும்போது அவங்க வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. இதுதான் வெள்ளை அறிக்கை. இன்னைக்கு 51,000 கோடி ரூபாய்க்கு அடிக்கல் நாட்டுறாரு. அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம்ங்கிறது it is not binding. 2 லட்சம் கோடி போட்டோம், 5 லட்சம் கோடி போனோம் அப்படின்னா எவ்வளவு வருதுங்கிறதா முக்கியம். இன்னைக்கு 51,000 கோடி மதிப்புள்ளதுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஏற்கனவே 16,000 கோடி என்னமோ அது வந்து இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. இது அடுத்து வந்து என்ன செய்யணும்னா, இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு இந்த செயல்பாட்டின் காரணமாக எத்தனை பேர் ஏற்கனவே வேலையில் அமர்ந்து விட்டார்கள் ஒண்ணு. அடுத்து இந்த செயல்பாட்டின் காரணமாக என்னென்ன டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, அது ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய யூனிட் ஆரம்பிச்சு அந்த யூனிட்டுக்கு வந்து காம்பனன்ட்ஸ் சப்ளை பண்றதுக்குன்னு சொல்லி டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரி வந்து ஆரம்பிக்கணும். இப்ப BHEL இருக்கு திருச்சியில. திருச்சியில BHEL இருக்கு, எனக்கு தெரியும். ஒரு 10 வருஷம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் அங்க வேலை பார்த்த ஒரு 4 நண்பர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் இதெல்லாம் சப்ளை பண்றதுக்கான யூனிட் ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு இவங்களுக்கு தேவை இருக்கு, எவ்வளவு கரெக்டா அக்யூரேட்டா கொடுக்கணும். இதுதான் வேலை தேடுபவர்களை முனைவர்களாக ஆக்குவதற்கு இதுதான் நடக்க வேண்டும். அதனால அடுத்து அதை பத்தி பார்க்கணும். நிச்சயமா இந்த அரசு பார்க்கும்.
அதுக்கு பிறகு சார் நேரடி நியமன அறிக்கைகள் ரத்து. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த மத்திய அரசு பணிகளில் நேரடி நியமனம் தொடர்பான அறிவிக்கையை ரத்து செய்ததற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து சொல்லியிருக்கிறாரு. சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இடஒதுக்கீட்டை பல்வேறு விதங்கள்ல குறைக்க முயல்கின்ற மத்திய அரசு அதனுடைய செயல்பாடுகளில் நாம விழிப்போடு இருந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த விழிப்புணர்வு தொடர்ந்து இப்போ யூட்டர்ன் போட்டாங்க ரைட்டு, ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது தற்காலிகமான விஷயம். நாம தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும்னு ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறாரு. அந்த தொடர்ந்து விழிப்புடன் இருப்பது, அவ்வப்போது அவங்க எப்போதெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அப்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பது அப்படிங்கிறது ஒரு வைப்ரண்ட் செயல்படும் ஜனநாயகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? அப்படி ஒரு மாற்றத்துக்குள்ள போயிட்டு இருக்கோமா?
கண்டிப்பாக அப்படி மாற்றக்குள்ள போகணும், போய்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
போகணும்.
Eternal vigilance is a price you pay for freedom.
Freedom.
சுதந்திரம் இருக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து விழிப்புணர்வு, நிரந்தரமான விழிப்புணர்வு இருக்க வேண்டும். இது வந்து ஒரு சுதந்திர போராட்டம். எல்லா மக்களுக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும்ங்கிறது ஒரு சுதந்திர போராட்டம். பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அரசியல் சுதந்திரம் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு பொருளாதார சுதந்திரம் நிச்சயமாக முக்கியம். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். காந்திஜி வந்து பொருளாதார சுதந்திரத்தை பத்தி பேசல, பெரியார் வந்து பேசினார். சமூக சுதந்திரம், சமூக பொருளாதாரம் ரெண்டு இணைஞ்சதுதான். சோசியல் ஃப்ரீடத்தை பத்தி பேசினார். காந்திஜி என்ன பயந்தார்னா, இப்ப நான் பேசுறேன்னா இந்த பிர்லா, டாடா இவங்கெல்லாம் ஓடி போயிருவாங்க, அவங்களுடைய பவர் வச்சுக்கிட்டு நமக்கு சுதந்திரம் கிடைக்க விடாம பண்ணிடுவாங்க. முதல்ல பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் வாங்கிக்கிடுவோம், அதுக்கப்புறம் இங்க உள்ள இருக்கும்போது நம்ம அடுத்து செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படின்னு நினைச்சாரு. அப்படித்தான் காங்கிரஸ் வந்து தன்னுடைய பாலிசியா வச்சிருந்தாங்க. இப்ப நேரம் வந்துருச்சு, எப்பயோ நேரம் வந்துருச்சு, இப்ப கண்டிப்பா வந்துருச்சு.
அதுல எனக்கு நான் ஒரு ஆஸ்பெக்ட் அதுல ஒரு கோணம் ஒன்றையும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன் சார்.
அதை காங்கிரஸ் உணர்ந்திருக்கு.
சிஸ்டத்துக்கு வெளியில இருந்து பெரியாரும் அம்பேத்கரும் தங்களுடைய போராட்டங்களை நடத்தினார்கள். அதனால அவங்க வந்து எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போய் அவங்க பேச முடியும், செயல்பட முடியும். காந்தி வந்து சிஸ்டத்துக்கு உள்ளே இருந்து அவர்களை சீர்திருத்துவதற்கு முயற்சி செய்தார். அதனால அவர் பல்வேறு நெகிழ்வுத்தன்மையோடு தான் அந்த பிரச்சனைகளை அணுக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் அவருக்குள்ள இருந்ததாக நான் உணர்கிறேன். அது சரியா?
சரிதான். ஏன்னா ரொம்ப டஃபா இருந்தோம்னா சரி, ஒரு ஒரு குறிக்கோளுக்காக வேண்டி ஒன்று சொல்லுவாங்க, சில சிறிய சமரசங்கள் செய்து கொள்ள வேண்டும் மிகப்பெரிய காரியங்களில் உறுதியாக நிற்பதற்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்குது. இவங்க வந்து சில விஷயங்கள்ல சென்ட்ரல் கவர்மெண்டோட சமரசம் பண்ணிட்டு போனாங்கன்னா அது இந்த நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன். ஒரு ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட வேண்டும். ஒன்றிய அரசுக்கு உள்ள சில விஷயங்கள்ல இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல அல்லது சென்ட்ரல் லிஸ்ட்ல அவங்களுக்கு உள்ள அதிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா தமிழுக்கு இரண்டாம் தர குடிமக்கள் நிலையை தொடர்ந்து கொடுப்போம்னு புதுசா ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அதுல இவங்க சும்மா இருந்தாங்கன்னா நம்ம பொறுக்க மாட்டோம். So this is what is the reality. நம்முடைய உரிமைகள் இதை வந்து நம்ம வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த உரிமைகள் விட்டு கொடுக்காமல் இருக்கப்படுவதற்காக சில சிறிய சமரசங்கள் பண்ணணும்னா பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதான் இது நடைமுறை அரசியல். கவர்னன்ஸ்ல வந்து அதுதான். இப்ப இதுல வந்து பெரிய பணக்காரங்களா இருக்கவங்க, இவர் பினாய் சௌத்ரி அதுக்கு ரொம்ப பெரிய சிறந்த உதாரணம். பினாய் சௌத்ரி வந்து லேண்ட் ரிஃபார்ம்ஸ் மினிஸ்டரா இருந்தார். அந்நேரம் ரொம்ப உற்சாகமா ஒரு அதிகாரி, ரொம்ப எந்தூசியாஸ்டிக், பயங்கரமான இடதுசாரி நம்பிக்கை உள்ள ஒரு அதிகாரி, நாணயமான அதிகாரி. அவரு இவர்கிட்ட வந்து சொன்னாரு, ஐயா நீங்க என்னையா நீங்க ஒரு 5 லட்சம் ஏக்கர் நிலம் வந்து இது பண்ணியிருக்கோம், நம்ம வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஏறக்குறைய எக்ஸாக்ட் நம்பர் தெரியாது, ஒரு நம்பர் சொல்றேன், 5 லட்சம் ஏக்கர் வந்து நம்ம வந்து வெஸ்ட் பண்ணியிருக்கோம், கவர்மெண்ட்ல வந்து எடுத்திருக்கோம். அதை நீங்க வந்து இந்த மாசம் 20,000 கூட அடுத்த மாசம் 30,000 சொல்லிக்கிட்டே இருந்தா எத்தனை வருஷம் ஆகும்னாரு. இவர் சொன்னாரு, அந்த 5 லட்சத்துல எத்தனை வந்து லிட்டிகேஷன்ல இருக்கு அப்படின்னாரு. அது 3 லட்சம் லிட்டிகேஷன்ல இருக்கு. நான் அந்த 3 லட்சத்தை பத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்னா மீதி 2 லட்சம் நான் கொடுக்கவே முடியாது. நான் முதல்ல லிட்டிகேஷன் இல்லாத 2 லட்சத்தை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் அந்த 3 லட்சத்தை பார்ப்போம். இதுதான் சமரசம். இந்த சமரசம் தேவை.
அப்புறம் நேற்று ராஜீவ் காந்தியினுடைய 80வது பிறந்த நாள் சார். அதுல ராகுல் காந்தி ராஜீவினுடைய நினைவிடத்துக்கு போய் உங்களுடைய கனவுகளை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு. நல்லிணக்கம், இரக்கமுள்ள ஆளுமை நீங்க, நல்லிணக்கம் மற்றும் நல்லெண்ணத்தின் சின்னமும் நீங்க, உங்களுடைய போதனைகள் எனக்கு உந்து சக்தியாக இருந்தன, India வுக்கான உங்களுடைய கனவுகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய கனவுகள் தான் என்னுடைய கனவுகளும் கூட, அதை உங்கள் நினைவுகளை சுமந்தபடி அந்த கனவுகளை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. அது காங்கிரஸ் ட்ரெடிஷன்ல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பிரதிநிதி சொல்றாருன்னு பார்க்கணுமா, அப்பா மகன் உறவுல மகன் அப்பாவிடம் சொல்றாருன்னு பார்க்கணுமா, எப்படி அந்த நிகழ்வை பார்க்குறீங்க?
ரெண்டும் தான். அதாவது அவருடைய தலைவருங்கிற முறையில் அவர் வந்து அவருடைய பார்வையை இன்னும் கூர்மைப்படுத்துகிறார் ராகுல் காந்தி. ராஜீவ் காந்திக்கு இருந்த பார்வை இன்னும் கூர்மைப்படுத்துகிறார். ராகுல் காந்தியுடைய பார்வை வந்து ப்ரோ போவர் தான். அவருக்கு வந்து முதல்ல வந்ததுனால நிர்வாக அனுபவம் அதிகமாக கிடையாது. அவரே வந்து சொன்னார், எதனால வந்து உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட தோல்வி வந்துன்னு சொல்லி கேட்டபோது, India டுடே ரிப்போர்ட் நினைக்கிறேன். அவர் ஒரே வார்த்தை சொன்னார், பேட் கவர்னன்ஸ் அப்படின்னு. என்னுடைய நிர்வாகம் வந்து நான் நினைச்ச அளவுக்கு நல்லா இல்லை, பட் I will rectify அப்படின்னார். ரெண்டாவது சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா அவர் எல்லோரையும் இனம் கண்டு கொண்டிருந்திருப்பார் மிகச் சரியாக. பக்கத்திலிருந்தே யாரெல்லாம் வந்து தவறான அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்திருப்பார். ஆனா அடிப்படையில் அவர் எப்படி இருந்தார் அதுதான் முக்கியம். அடிப்படையில் வந்து அவர் என்ன சொன்னார், ஏழைகளுக்குன்னு கொடுக்குற ஒவ்வொரு ரூபாயிலும் 12 பைசா தான் ஏழைகளுக்கு போய் சேருதுன்னு சொல்லி தன்னுடைய மாநாட்டில் வந்து சொன்னார். அதுதான் அவருடைய அடிப்படை சித்தாந்தம். அவருக்கு வந்து இன்னும் ஆட்கள் எப்படி இருக்காங்க, இவங்களை வச்சு இந்த காரியத்தை நம்ம நடத்த முடியுமாங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் டைம் எடுத்தது. அதனால தகப்பனார் வந்து பையன் வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. இவங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்க. ஒரு தடவை வந்து ஒரு நேச்சுரல் கலாமிட்டி வந்திருந்த போது அந்த வீட்டில் வந்து சொன்னாரு ராகுல் காந்தி வந்து, நம்ம அவங்களோடு வந்து சேர்ந்து நம்ம இருந்திருக்கிறோங்கிறத காட்டுறதுக்கு நம்ம ஒரு மாசம் நான்வெஜ் சாப்பிடாம இருப்போமே அப்படின்னு சொல்லி கேட்டார். இது சாதாரணமான விஷயம், மற்றவங்களுக்கு தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருந்த அந்த இதை பாருங்க, அந்த புரிதல் பாருங்க, அந்த எம்பத்தி பாருங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். இதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனால ராகுல் காந்தி சொல்றாரு, என்னுடைய அப்பாவுடைய கனவு நிறைவேற்றுவேன். தலைவருடைய கனவும் அதுதான். ராகுல் காந்தி இப்பதான் மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வந்து இப்ப கடந்த 5 ஆண்டுகளாக சொல்லலாம் அவருடைய மெச்சூரிட்டி வந்து மிகச்சிறந்த அளவில் இருக்கு. முதல்ல வரும்போது எல்லா மெச்சூரிட்டி இருந்திருக்குமா? இருந்திருக்காது. அப்ப உள்ள இதெல்லாம் வந்து ப்ராஸ் அண்ட் கான்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்ப இருந்த தப்பான ஒன்று ரெண்டு அப்ரோச்சை மட்டுமே பார்த்து பேசிக்கிட்டு இருக்க அர்த்தம் இல்லை. இவங்க வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி, தவறு. ஆனா அந்த தவறை ஏத்துக்கிட்டாங்க, நான் தவறு செய்து விட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தவறு யாருமே பண்ண முடியும். டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நாட்டின் சிறந்த ஸ்டெப் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் மாரடைப்பு வந்து செத்தாங்கிறத பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேரும்.
நேற்று Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ராஜீவ்காந்தியினுடைய பிறந்தநாள் நிகழ்வு நடந்தது சார். அதுல பத்திரிகையாளர் பார்வையில் ராஜீவ்காந்தி அப்படின்னு பேசுறதுக்கு 4 பத்திரிகையாளர்களை கூப்பிட்டிருந்தாங்க. அதுல ஒருவராக நானும் போய் பேசினேன். மகா கணபதி அதை பார்த்திருக்கிறார். அங்க வந்து பார்த்தாரா இல்ல வீடியோ பார்த்தாரான்னு புரியல. அதுக்கு அதுல பேசியது அமெரிக்க ஈராக் யுத்தத்துல எரிபொருள் நிரப்புவதற்கு அனுமதி மறுத்ததை குறிப்பிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. பக்கத்திலேயே ஒரு நம்பர் போட்டிருக்காரு, அது என்னன்னு புரியல சார். 56ன்னு ஒண்ணு போட்டிருக்காரு. ராகுல் காந்தி துணிச்சலா
இல்ல, அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப சரியான ஒரு பாயிண்ட் நீங்க ஞாபகப்படுத்தி இருக்கீங்க. நன்றி. ஏன்னா இவரை விட அதிகமான இடதுசாரி என்று கருதப்பட்ட சந்திரசேகர் வந்து அந்த அமெரிக்கா போர் விமானத்துக்கு ஃபியூவல் கொடுத்தாரு.
ஃபியூல் கொடுத்தாரு. ஆமா,
இவர் கொடுக்கல, ராஜீவ்காந்தி கொடுக்கல. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம். அதற்கு பிறகு மகாராஷ்டிரால சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிக்கிறதுக்கு காங்கிரஸ் கூட்டணியில இணைய தயார் அப்படின்னு ஓவைசி அசாதுதீன் ஓவைசி தலைமையிலான அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி MIM சொல்லியிருக்குது, பாஜகவை தோற்கடிப்பதற்கு நாங்க India கூட்டணி, அதாவது இப்ப MBA அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சரத்பவார் சிவசேனை, உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி மூன்றுமான கூட்டணி, மூன்றும் இருக்கக்கூடிய கூட்டணியில நாங்கள் இணைகிறோம். ஆனா சேர்க்கிறது அவங்க விருப்பம், அவங்க சேர்க்கலைன்னா நாங்க தனியாக போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இது நீங்க வழக்கமாக சில சமயங்கள்ல சொல்ற அனுகூல சத்துருவா இல்ல என்ன விளைவு அதுல வரும் அப்படிங்கிறது தெரியல. எப்படி பார்க்குறீங்க அதை? ஆனா ஒரு ஸ்டேஜ் வந்ததுன்னா எல்லாருமே இந்த மாதிரி ஒரு நிலையை நோக்கி முதன்மையான முரண்பாடை வென்றெடுப்பதற்காக பரந்த கூட்டணிக்கு வேறுபாடுகள் கொண்ட எல்லாரோடையும் இணைந்து செயலாற்றுவது தவிர்க்க இயலாத ஒரு நிலையாகவும் வரத்தானே செய்யும் அப்படிங்கிற உணர்வும் வருது. இல்ல குழப்பத்துக்காக உள்ள வராங்களாங்கிற சந்தேகமும் வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, குழப்பம் பண்ண பார்த்தாங்கன்னா அந்த குழப்பம் பண்ண பார்க்கறது முறியடிக்கக்கூடிய சக்தி வந்து சரத்பவார் மாதிரி ஒரு ஆளுக்கு கண்டிப்பா இருக்கு. அதனால அவர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இருக்கு.
ஒரு மாதிரி ஒரு அதிகார பிச்சை மாதிரி தான் கேட்டிருக்கு. அதாவது சேர்த்துக்கிட்டீங்கன்னா சரி, இல்லைன்னா தனியா போட்டி விட்டுறேன் அப்படிங்கிறது ஒரு இன்டைரக்ட் ஒரு மிரட்டல் தான். ஒரு காலத்துல இவர் வந்து சிவாஜி கணேசன் வந்து இவருக்கு சுதந்திர கட்சிக்கு நான் நன்கொடை கொடுப்பேன் அப்படின்னாரு யாரோ ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு. உடனே ராஜாஜி வந்து சொன்னாரு, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, கொடுக்கணும்னு நினைச்சா உடனடியாக கொடுத்துடணும்னு சொல்லிட்டு ராஜாஜி சொன்னாரு. அடுத்ததான் கார்ட்டூன் போட்டிருந்தாங்க குமுதத்துல. வெளியில ராஜாஜி வந்து இது இந்த பிச்சை ஓடு வச்சிருப்பாங்கல்ல, அந்த பிச்சை ஓடோடு நிக்கிற சிவாஜி கணேசன் வீட்டுக்கு வெளியில நின்றுட்டு, ஏதாவது போடுறதுன்னா உடனடியா போடியா அப்படின்னு சொல்லி போடுற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அது நினைவுக்கு வருது. இப்போ ஓவைசி வந்து ஏறக்குறைய அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இவரை சேர்த்துக்கலாம் தான் நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் செய்திகள் கிட்டத்தட்ட அவ்வளவுதான் சார். இந்த வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு மகிழ்ச்சி அடைகிறீங்களே, அது பதுங்குவதா அல்லது ஒதுங்குவதா அப்படின்னு வின்சென்ட் பால்ராஜ் ஒரு கேள்வியையும் கேட்கிறாரு.
பதுங்குவது.
பதுங்குவது. சரி, அதனாலதான் விழிப்போடு
இன்னும் சில சமயம் நம்ம பேசி வந்து பரிமேலழகர் உரை மாதிரி விளங்காம போயிருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. பதுங்குவதுங்கிறது நம்ம ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாஷையில சொல்றேன், இது பம்முவது, பம்முறாங்க.
வாய்ப்பு கிடைக்கும் போது தலையை தூக்கி பார்ப்பாங்க, திரும்ப பாய்வாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் சார் இன்றைக்கு
56 இன்ச்சு சொல்லிட்டாரு, 56 இன்ச்சு சொல்லிட்டாரு மாதிரி.
சாரி 56 இன்ச்சு பத்தி நிறைய, ஆமா அது சொல்லியிருக்காங்க. 56 இன்ச்சு ஆள்பவரின் குறியீடு என்ன சொல்றாரு.
ஓ, வசந்த் டிவியில போட்டிருக்காங்க போல இருக்கு பேச்ச. ஓகே சார், நான் கண்டுகொள்ளாமல் வந்துட்டேன், வாக்கு தவற மாட்டாரு அப்படின்னு எல்லாம் நந்தகுமார் வந்து பேசியிருக்கிறாரு, இங்க சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு கமெண்ட், நேற்று நீங்க அவரோட தொலைபேசியில் பேசியதற்கு மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறாரு, நன்றி தெரிவித்திருக்கிறாரு. இந்த ரெண்டுமே அதுல இருக்கு கமெண்ட்ஸ்ல முக்கியமானது. காலதாமதமாக வந்ததுக்கு பாட்டு பாடுற தண்டனையை அவங்க கொடுக்குறாரு. இப்போது இந்த குரலை கேட்கும் போது பாடுற மாதிரியான குரலா இருக்கான்னு அவர் சொன்னார்னா ஏதாவது பாட்டு பாடலாம். பட் இன்னொரு நாளுக்கு அதை ரிசர்வ் பண்ணிக்கலாம்னா ரிசர்வ் பண்ணிக்கலாம். தண்டனையை நாங்க வந்து அனுபவிக்க மறுக்கல, டைம் கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
தயங்குவதில்லை.
ஓகே சார், செய்திகள் தான். நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லிட்டு நிறைவாக முடிவு செய்யலாம் சார்.
இல்லைங்க, இன்னைக்கு இவ்வளவுதான்.
நிறைவு செய்யலாம். சரி, ரொம்ப நன்றி சார். நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.